Kanyakumari மாவட்டம் Nagarkovil அருகே ரயில்வே பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் திடீரென மண் சரிவு ஏற்பட்டதால் மூன்று மணி நேரமாக ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன் வணக்கம், கள விவரங்கள்.
அதாவது தென்னக ரயில்வேயில் மிக முக்கியமான ரயில் நிலையமாக Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Nagarkovil சந்திப்பு ரயில் நிலையம் என்பது இருந்து வருகிறது. இங்கிருந்து கேரளாவிற்கு கேரளா வழியாக செல்லக்கூடிய ரயில்களும் அதே போன்று தென் தமிழ்நாடு தென் தமிழகத்தை நோக்கி செல்லக்கூடிய ரயில்களும் இங்கிருந்து செல்கின்றன. இந்த பகுதியில் இரட்டை ரயில் பாதை பணிகள் என்பது நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு இந்த நாகர்கோவிலிருந்து நெல்லை செல்லக்கூடிய சாலையில் பழையாறு என்கின்ற ஆற்றை கடக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதியில் தண்டவாள பணிகள் நடைபெற்ற போது தண்டவாளத்தில் காங்கிரீட் பாதை அமைக்கும் பணி என்பது நடைபெற்றிருக்கிறது. அப்போது மண் சரிவு ஏற்பட்டதன் காரணமாக அதிகாலையில் அந்த பகுதியில் வழியாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த மண் சரிவில் மூன்று பேர், அந்த பணியாளர்கள் மூன்று பேர் சிக்கிய நிலையில் அவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு அங்கிருந்து ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டதாகவும் தெரிகிறது. தொடர்ந்து இந்த மண் சரிவின் காரணமாக இந்த வழியாக வரக்கூடிய சென்னையிலிருந்து Nagarkovil, Kanyakumari செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்துமே ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக ரயில்கள் நிறுத்தப்பட்டு தாமதமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்போது இந்த பணி என்பது முடிவுற்றிருக்கிறது. முடிவுற்று அந்த வழியாக ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும் ரயில்வே துறை சார்பில் தற்போது நமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் நாம் தற்போது பார்க்கக்கூடிய காட்சி என்பது அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மண் சரிவினால் தண்டவாளத்தில் அந்த பணிகள் பாதிப்பு ஏற்பட்டு துரிதமாக அந்த பணியை பணியாளர்கள் மேற்கொள்ளக்கூடிய காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இந்த பணியின் காரணமாக இந்த பணியானது நடைபெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் மண் சரிவு ஏற்பட்டதன் காரணமாக இந்த வழியாக வரக்கூடியது கேரளாவிற்கு செல்லக்கூடிய ரயில்களும் அதே போன்று Kanyakumari சுற்றுலா தலத்திற்கு வரக்கூடிய ரயில்களும் பாதிக்கப்பட்டு வள்ளியூர், கருங்குளம், அதே போன்று ஆரல்வாய்மொழி போன்ற பகுதிகளில் ரயில் நிலையங்களில் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்தன. மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இந்த ரயில்கள் நிறுத்தப்பட்டு தற்போது அந்த ரயில் இந்த தண்டவாள பணி சீர் செய்யப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக இந்த ரயில் சேவை என்பது துவங்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரகாஷ், இந்த இந்த ரயில் சேவை இந்த இந்த மண் சரிவு மற்றும் ரயில் பணிகளில் நடைபெற்ற இந்த பாதிப்பு காரணமாக இந்த ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தது இந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.